ஹாய் ஹலோ, நான் உங்கள் ஸ்ரீராம் மை பிஸ்னஸ்லேருந்து. இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் நான் சொல்கிற வெப்சைட் மூலமாக எப்படி நீங்கள் அடிஷ்னல் இன்கம் ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா aajubaaju.in. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி ஒரு இந்தியன் பேஸ்டு வெப்சைட். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி பணம் சம்பாதிக்கலாம், ஒரு கண்டென்ட்டை எழுதி பணம் சம்பாதிக்கலாம், இல்லை ஒரு ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ போட்டும் பணம் சம்பாதிக்கலாம். இல்லை நான் எந்த விஷயமும் பண்ண மாட்டேன் அப்படின்னா ஜஸ்ட் அதில் வர ஆட்ஸை மட்டும் பார்த்தாலே போதும், நீங்கள் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். இப்போது யூடியூப் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பணம் சம்பாதிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா மானிட்டைசேஷன் ரூல்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம அச்சீவ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு பேமெண்ட் வரும். ஆனால் aajubaaju.inல நீங்கள் ஒரு வீடியோவை அப்லோட் பண்ண அடுத்த நாளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணமாக வந்துடும். இந்த வீடியோவில் எப்படி aajubaaju.inல ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். aajubaaju.inல நீங்கள் சேரணும் அப்படின்னா நான் ரெஃபரல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம aajubaaju.inல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆஜுபாஜுல என்ன மாதிரி ஏர்னிங்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஒரு ஓவர்வியூவாக பார்த்துடலாம். இப்போது aajubaaju.in நமக்கு என்ன மாதிரி இன்கம் ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்ப்போம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் 3 டைப்ஸ் இருக்குது. அதில் முதல் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு பார்த்து நம்ம பணம் சம்பாதிக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட், அதாவது ஒரு வீடியோவோ இல்லை ஒரு பிளாகோ எழுதி நம்ம சம்பாதிக்கிறது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா லாயல்ட்டி. லாயல்ட்டி அப்படிங்கிறது என்னன்னா நீங்கள் ஆஜுபாஜுவை மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணி நீங்கள் சம்பாதிக்கலாம். அது போக உங்கள் நியர்பை இருக்க பிஸ்னஸ் லிஸ்டிங்கையும் நீங்கள் அப்லோட் பண்ணி சம்பாதிக்கலாம். இது வந்து ஒரு பெரிய டாபிக். நான் இந்த லாயல்ட்டி பற்றி நான் உங்களுக்கு லேட்டராக நான் ஒரு வீடியோவாகவே உங்களுக்கு நான் போடுறேன். நீங்கள் ஆஜுபாஜுவோட அக்கௌண்ட்டை வந்து லேப்டாப்பில் அப்புறம் மொபைலில் ரெண்டு இதுலேயுமே நீங்கள் வந்து ஆடு பார்க்க முடியும். நீங்கள் லேப்டாப்பில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு 135 ஆட்ஸ் பார்க்கணும். ஒரு ஆடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 75 பைசா அவங்க தராங்க. அப்போ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 101 ரூபா வரைக்கும் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். மொபைலில் பார்த்தீங்கன்னா 114 ஆடு வரும். அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 75 பைசே தராங்க. அப்போது 85 ரூபா வந்து நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ உங்ககிட்ட என்ன ஃபெசிலிட்டி இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் வந்து ஆஜுபாஜுவில் ஆட்ஸு பார்த்துக்கோங்க. நான் ஆஜுபாஜு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1 hour to 1.5 hours நம்ம ஸ்பெண்ட் பண்ணோன்னா இந்த இன்கம் எடுத்துடலாம். உங்கள் நெட்டெல்லாம் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 1 ஹவர்க்குள்ளேயும் கூட நீங்கள் உங்கள் ஆட்ஸ் எல்லாம் பார்த்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு ஆடை பார்த்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 30 செகண்ட்ஸ் ஆகும். 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் ஒரு க்ரீன் டிக் வரும். அது எங்கே பார்க்குறது அப்படின்றத நான் உள்ளே சொல்கிறேன். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா aajubaaju.inோட ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். இப்போ அந்த லிங்க்கை தான் நம்ம பார்க்குறோம்.
Investments and securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing.
So நம்ம இதில் aajubaju.in வந்துட்டோம். இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பிளான் கொடுத்துருக்காங்க. மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ் ப்ளஸ் GST உள்ள ஒரு பிளான் இருக்குது. ஆனுவல் பிளானாக எடுத்தோம் அப்படின்னா 6000 ப்ளஸ் GST நம்ம பே பண்ணோம். ஸோ எதுக்கு இவங்க சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பிளாட்ஃபார்மை நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஏர்னிங் பிளாட்ஃபார்ம். ஸோ that அவங்க மந்த்லி இந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீயை வாங்குறாங்க. நான் உங்களுக்கு எந்த பிளான் சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த்லி பிளானை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த aajubaju.in பிளாட்ஃபார்மை ஃபுல்லாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னா நீங்கள் ஆனுவல் பிளானுக்கு நீங்கள் ஸ்விட்ச் பண்ணிக்கோங்க அடுத்த மாதத்துல இருந்து. இப்போது நம்ம 1000 ருபீஸ் பிளானை கிளிக் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிடலாம். யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்குது. யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட் கொடுத்துருங்க. 10 டிஜிட் மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் அட்ரஸ், லொக்கேஷன் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ உங்கள் ஸ்டேட் நேம், இந்தியாவில் எங்கே இருந்தாலும் அந்த ஸ்டேட் நேம் கொடுத்துருங்க. உங்கள் சிட்டி, உங்கள் நியர்பை லொக்கேஷன், அப்புறம் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ப்ரொஃபைல் பிக்சர் அப்டேட் பண்ண கேட்குது. நம்ம ப்ரொஃபைல் பிக்சரை அப்லோட் பண்ணிடலாம். ஸோ இந்த ப்ரொஃபைல் பிக்சர் அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 425 pixel into 425 pixel, அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம டிபி ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிடலாம். இப்போது சப்மிட் கொடுத்துடலாம். அந்த ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக நமக்கு ஆஜுபாஜு அக்கௌண்ட்டு க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் க்ரியேட் பண்ண யூசர் நேம் பாஸ்வேர்ட்.
இப்போது லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பணம் பே பண்ண சொல்லுது. ஸோ நம்ம இப்போது அமௌண்ட்டை பே பண்ணிடலாம். ஸோ பே பண்ணுறதுக்கு சில டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஃபில் பண்ண வேண்டியது இருக்குது. உங்கள் நேமு, அட்ரஸ்ஸு இதெல்லாம். ஜிஎஸ்டி நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இது ஒரு ஆப்ஷனல் தான், நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா அது தேவையில்லை. So name, address, email address கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து செக் அவுட் கொடுத்துடலாம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் வந்து QR code மூலமாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி பே பண்ணலாம், ஜிபே யூஸ் பண்ணிக்கலாம், நெட் பேங்கிங் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த பேமெண்ட் மெத்தடை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம QR code method use பண்ணங்காட்டி இப்போ பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. ஸோ எகெயின் உங்களோட யூசர் நேம், பாஸ்வேர்ட். இப்போது aajubaaju.inல நம்ம ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட டிபி ப்ரொஃபைலோட வந்துருச்சு. இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டெய்லி விசிட்டர்ஸ் வந்து எவ்வளோ பேர் லாகின்ல இருக்காங்கன்னு. இப்போ நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்க டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 1315 பேர் aajubaaju.in use பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம ப்ரொஃபைலில் போயிட்டு எப்படி அந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுக்குறதுன்றதை நம்ம பார்க்கலாம். உங்கள் டிபியை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் போயிட்டு மேனேஜ் ப்ரொஃபைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம பேங்கிங் டீட்டெயில்ஸ் கொடுக்குற செக்ஷனுக்கு வந்துட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் உங்கள் பேங்க் டீட்டெயிலை ஃபில்அப் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் இருக்குது. அது என்ன அப்படின்னா உங்கள் மெயில் ஐடியை வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இங்கே வெரிஃபை பண்ணுறதுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் மெயிலுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வரும். அதை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம மெயிலை வெரிஃபை பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம பேங்க் டீட்டெயிலை நம்ம கொடுத்துக்கலாம். உங்களுக்கு பேங்க் டீட்டெயில் எடிட் பண்ணுறதுக்கு இங்கே எடிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த எடிட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பேங்க் டீட்டெயில் நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் இந்த பேங்க் டீட்டெயில் ஃபில்அப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சேவ் கொடுத்துக்கலாம். நான் இப்போது இதோட பேங்க் டீட்டெயில்ஸ் நான் ஃபில்அப் பண்ணுறேன். இப்போது நம்ம பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டோம். நம்ம இப்போது சேவ் பண்ணிக்கலாம்.
நம்மளோட profile details and bank details எல்லாமே இந்த போர்ட்டலில் அப்டேட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிட்டோம், பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்கௌண்ட்டில் 7 ரூபா 50 பைசா வந்து ஆட் ஆயிடுச்சு. இந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆஜுபாஜு டீமில் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை நல்லா வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் நாளைக்கு மார்னிங் நீங்கள் கொடுத்துருக்க பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். ஸோ இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம ஆஜுபாஜு.inல எப்படி வந்து ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஆஜுபாஜு அக்கௌண்ட். நான் வந்து எந்த மாதிரி இன்கம் வந்து ஆஜுபாஜுல ஏர்ன் பண்ணுறேன்றதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் ஏர்னிங் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி, ஒன்று வந்து ஆடு பார்த்து ஏர்ன் பண்ணுறது, அதுக்கப்புறம் கண்டென்ட்டு, அதுக்கப்புறம் லாயல்ட்டி. இந்த லாயல்ட்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய டாபிக். அதை நான் வந்து லேட்டரான் என்னோட சேனலில் ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். இந்த டிஸ்பிளேல தெரிகிற ஆடை நீங்கள் பார்த்து கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு ஆடுக்கும் வந்து 75 பைசே உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா க்ரீன் டிக் ஒன்று மார்க் ஆயிருக்கு இல்லையா, அப்போ நான் இந்த ஆடை கம்ப்ளீட்டாக பார்த்துட்டேன்னு அர்த்தம். ஸோ அதுக்கான பேமெண்ட் வந்து இந்த ஆட் வியூவில் வந்து எனக்கு ஆட் ஆகிடும். இந்த பாட்டமில் கீழே இப்போ ஒரு ஆடு வந்திருக்கு இல்லையா, இந்த ஆடை நீங்கள் பார்த்தாலுமே உங்களுக்கான அமௌண்ட் வந்து ஆட் ஆகிடும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏடி அப்படின்னு இருக்கு இல்லையா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு க்ரீன் டிக் வந்து விழுந்துரும். அப்போ இந்த ஆடை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ நமக்கு க்ரீன் டிக் வந்துருச்சு. இப்போ எனக்கு எப்படி இந்த கண்டென்ட் ஏர்னிங் வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் டிபியை கிளிக் பண்ணிக்கோங்க. அங்கே போனீங்கன்னா my content அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் பிஸ்னஸ் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஜுபாஜுக்குள்ளே நான் ஒரு சேனல் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோட வீடியோ. இப்போ இந்த வீடியோவை ஆஜுபாஜுவை லாகின் பண்ணி கெஸ்ட் யூஸராக வந்து பார்த்தாலுமே நமக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்து கிடைக்கும். ஒரு வீடியோ வியூக்கு வந்து 75 பைசே வந்து அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த கண்டென்ட் ஏர்னிங்கும் ஆட் வியூ ஏர்னிங்கும் இது ரெண்டும் சேர்த்து கால்குலேட் பண்ணி அடுத்த நாள் என் பேங்க் அக்கௌண்ட்ல இந்த அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிடும். இது வரைக்கும் என்ன மாதிரி ஆப்ஷன்ல நம்ம ஆஜுபாஜுல பணம் ஏர்ன் பண்றது அப்படின்றத பார்த்தோம். இப்போ நீங்க எப்படி வந்து ஒரு வீடியோ இல்லை ஒரு போஸ்ட் வந்து போடுறது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் காட்டுறேன். ஆட் போஸ்ட் அப்படின்னு நீங்க கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆட் போஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்க போஸ்டோட டைப் என்ன அப்படின்றதுக்கு வந்து சில ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க வந்து பிஸ்னஸ் லிஸ்டிங் பண்றீங்க அப்படின்னா உங்க நியர்பை ஷாப் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எடுத்து லிஸ்ட் பண்ணலாம். ஈவெண்ட் லிஸ்டிங் பண்ணலாம். ஏதாச்சும் ஒரு ட்ரேட் ஃபேர் நடக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து ஈவெண்ட் லிஸ்டிங்கில் போடலாம். ஜாப் லிஸ்டிங், உங்கள் கம்பெனியில் ஏதாச்சும் ஒரு வேக்கன்சி இருக்குது, அதை வந்து போஸ்ட்டாக கிரியேட் பண்ணி நீங்கள் போடலாம். அடுத்தது வந்து my page அப்படின்னா உங்கள் பேஜை ஒன்று கிரியேட் பண்ணி அதில் வந்து நீங்கள் பிளாக் எழுதியும் அப்டேட் பண்ணலாம். My videos, இப்போ நான் ஒரு video upload பண்ணியிருந்தேன்ல, அந்த மாதிரி நீங்கள் ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ பண்ணணும், என்ன மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ. நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை வாங்குறீங்க, இப்போ அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணுறீங்க, அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதோட மெரிட்ஸ் என்ன, டிமெரிட்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் ரிவ்யூவாகவும் அப்லோட் பண்ணலாம். அடுத்தது my photos. நீங்கள் நல்லா ஃபோட்டோ எடுப்பீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோவை பற்றின ஒரு பிளாக் எழுதுனீங்கன்னா அது மூலமாகவும் உங்களுக்கு வந்து ஏர்னிங் கிடைக்கும். இதுதான் நீங்கள் கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு ஆஜுபாஜு கொடுத்துருக்க ஆப்ஷன். ஸோ இந்த மாதிரி ஒரு போர்ட்டலை கையில் கொடுத்துட்டு அதில் நம்மளோட திறமையை காமிக்கிறதுக்கும் ஆடு பார்த்து சம்பாதிக்கிறதுக்கும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போர்ட்டலை யூஸ் பண்ணுறதுக்கு 1000 ரூபா ப்ளஸ் GST, அதனால தான் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன், யூடியூப்பில் நம்ம வந்து ஒரு சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் யூடியூப்லேருந்து ஏர்ன் பண்ண முடியும். அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இருந்து அவங்க கண்டென்ட்டை வந்து யூடியூப் வாங்கிக்கிறாங்க. யூடியூப் வாங்கி அது மூலமாக ஆட்ஸ் ரன் பண்ணி காசு சம்பாரிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களும் ரிட்டர்ன்ஸ் தராங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பை விட இது ரொம்பவே சீப்பர். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நான் சொல்கிற பாயிண்ட் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த வீடியோ